சஜிமா தனிக்கமா, அம்மா பள்ளி அடிச்சிரியே.
ஏம்மா வேண்டாம்மா, பள்ளி பாவம்.
என்னது பள்ளி பாவம்? என்னமா சொல்லியா?
ஏம்மா நீங்க பள்ளி அடிக்க போனீங்கன்னா பதறி போயிருவிய, அதுக்கு தான் அக்கா பயப்படியாவ.
என்ன சொல்லியா நெட்டமாரி? நான் எதுக்கு பதற போறேன்?
அது வந்துமா பள்ளி ரொம்ப பெருசு பார்த்துக்கிடுங்க, அதனால நீங்க பதறிய பிறகு தானாவே போயிடும்.
ஆமாம்மா, ஓடுதான் மேல உடஞ்சிருக்கலாம், அப்படியே அந்த வழியா போயிரும். நீ அடிக்காண்டாம்மா, பாவம்மா. கோவில்னா கூட நானே துரத்தி விட்டுறேன்.
இல்லம்மா, நெட்டமாரியை பார்த்துட்டு பதறிட்டா. அதுதான் சொல்லி அம்மா பயப்பட மாட்டேன், நான் போய் தட்டி விட்டு வந்துரு. இல்லனா அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துரு.
ஐயோ
அச்சோ, ஆன்ட்டி விட மாட்டாங்க போல இருக்கே. வந்தா அவ்வளவுதான். பேசாம நம்ம இந்த வழியா ஏறி மேல போயிட்டா என்ன?
ஏம்மா, நான் தான் சொல்லியல, நீ போம்மா, நான் பார்த்துக்கிட்டே. நெட்ட மாதிரி வேற இருக்கல்ல, அது போவேல்னா நாங்களே துரத்தி விட்டுறியோம். நீ போய் வேலை பாரு, சீக்கிரம் சாம்பார் வச்சு சாப்பிடணும்.
ஆமாம்மா, சாம்பார் சட்னிலாம் வைங்க, நானும் சாப்பிடணும்னு பார்த்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா, அம்மா சாம்பார் வைக்கே, நீ போய் குளிச்சிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
என்னது குளிக்க போறீங்களா?
நெட்டமாரி எதுக்கு பயப்படியா?
இல்லம்மா, அங்க பெரிய பள்ளி இருக்க, இவிய போய் எப்படி குளிப்பாவேன்னு நான் யோசிச்சுட்டேன்.
நான் அடிச்சு தட்டுறீனால ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்கிறியா?
நெட்ட மாதிரி வாய மூடுப்ல.
ஏம்மா அது என்ன பண்றதுன்னு தெரியலையே. சார்ஜக்கவை நானே காப்பாத்திக்கிட்டே, நீங்க போய் சாம்பார் வைங்கம்மா.
ம் சரிம்மா, துரத்தி போயிடல, என்னை கூடுங்க, நான் வந்து அடிச்சு பற்றி.
ஆ சரிம்மா.
நல்ல வேளை அம்மா போயிட்டா. சூர்யா,
ஐயோ
சூர்யா, எங்க அம்மா போயிட்டா.
சரோ, உங்க அம்மா வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கேன், நான் மேல வழியா ஏறி போயிருப்பேன்.
ஐயோ, எப்படி ஏற முடியும்?
நான் ஏறிடுவேன் சரோ. சரி, உங்க அம்மாவை சமாளிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
நெட்ட மாதிரி நாங்க என்ன பஸ்ஸா ஓட்டுறோம்? எதுக்கு இப்படி நிறுத்த சொல்லியா? நீ எதுக்கு இப்ப இங்க வந்தா?
ஆ சரோஜக்கா நீங்களா இது?
நான் தான்.
சரியில்லக்கா, இதெல்லாம் சரியில்லை. சூரிய தம்பி இதெல்லாம் சரியில்லை, வீட்டுக்கு போயிருங்க. இந்த பாத்ரூம்ல சந்திக்கிறது பால்கனியில சந்திக்கிறதெல்லாம் சரியில்லை.
எதுக்கு இப்படி அப்படி சொல்லியா? சூர்யா என்னை பார்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
அதுக்கு இப்படியாக்கா பாத்ரூம்ல ஒளிச்சு வச்சுட்டு இருப்பிய? உங்க அம்மா திடீர்னு உள்ள வந்துட்டா என்ன பண்றது?
அதுக்கு தான் சொல்லி நீ வெளியே போய் நில்லு.
ஆஹா அதெல்லாம் சரி வராது. உங்களை இங்க தனியா விட்டு என்னால போக முடியாது.
ஏங்க நெட்ட மாதிரி என்னைய சந்தேகப்படுறீங்களா?
அது வந்து சூரிய தம்பி, நான் ஒன்றும் சந்தேகப்படல. இருந்தாலும் வயசு பையன் நீங்க, வயசு பிள்ளை உங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல சந்திச்சதை உலகம் பார்த்துச்சுன்னா எதுவும் சந்தேகப்பட்டுரும்ல.
நெட்டு மாதிரி நீ மத்தவியில சொல்லிட்டு நீ சந்தேகப்படுறியோ?
இல்லக்கா, உங்க நல்லதுக்கு தான் சொல்லியே. ஆமாட்ட நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன இப்படி சொன்னே?
குளிக்க போறேன்னு சொன்னீங்களா? குளிக்கிற இடத்துல வரணும்னா என்ன ஆகும்?
வாயை மூடிட்டு வெளியே போய் நில்லு நெட்ட மாதிரி. இன்னும் சொத்த நேரம் பேசிட்டு சூர்யா போயிடுவான்.
ஆ சரி சரி, நான் அப்பப்போ வந்து எட்டி பார்ப்பேன்.
அங்க போய் இருந்து யாராவது வரவலான்னு பாத்துக்க நெட்ட மாதிரி. கேட்டா நான் குளிக்கேன்னு சொல்லு.
ஆ சரி சரி சூர்யா தம்பி, நான் வெளியே போறேன், நீங்க பேசுங்க.
இருங்க நெட்ட மாதிரி, உங்க கூட கொஞ்சம் பேசணும்.
ஏன்கிட்டயா என்ன பேசணும்?
சரி, நீங்க இப்போ நல்லா இருக்கீங்கல்ல?
ஆ நல்லா தான் இருக்கேன்.
உங்க வாய் தான் சொல்லுதே தவிர ஆனா உங்க மனசுல சோகம் இருக்க மாதிரி இருக்கு.
ஏ, அப்படிலாம் எதுவும் இல்லையே.
இல்ல இல்ல, எனக்கு அப்படி தோணுது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
சூர்யா எதுக்கு அப்படி சொல்லியா?
சரோ, நெட்ட மாதிரி என்னதான் பேசி சிரிச்சாலும் அவங்க மனசுக்குள்ள ஏதோ சோகம் இருக்கு. அத அவங்க வெளியே சொல்றது இல்ல. ஆனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுது.
ம், அப்படியா? நெட்டு மாதிரி என்கிட்ட எதுக்குள்ள மறைச்சா சொல்லியிருக்கலாம்ல. நேத்து தான் வந்திருக்கா, சூர்யாவுக்கே தெரியுது, எனக்கு மட்டும் தெரியவே இல்லை.
சரோஜக்கா நீங்க வேற, அவர் என்ன சொன்னாருன்னு எனக்கு புரியலக்கா.
இங்க பாருங்க நெட்ட மாதிரி, எல்லாம் காலப்போக்குல சரியாயிடும். நீங்க எதை நினைச்சியும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ அப்புறம்
கொஞ்சம் வெளியே நில்லுங்க, நானும் சரோ பேசிட்டு வந்துடும்.
ம் சீக்கிரமா வந்துருங்க. ஆமா நான் எதை நினச்சி கவலையா இருக்கேன், எதுக்கு இப்படி பேசியாரு?
சூர்யா நெட்ட மாதிரிக்கு என்னாச்சு, ஏன் அப்படி சொன்னா?
சரோ, உனக்கு அப்படின்னா நெட்ட மாதிரியோட விஷயம் தெரியாதா?
ம் தெரியாது. என்ன சூர்யா, நெட்ட மாதிரிக்கு ஏதோ பெரிய வியாதி வந்துட்டோ?
ச்சே ச்சே, அதெல்லாம் இல்ல. அவங்களோட லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு.
என்னது லவ் பிரேக்கப் ஆயிட்டா?
ஆமா சரோ, உங்ககிட்ட சொல்லலையா?
ம் சொல்லல.
ஆனந்தும் நெட்ட மாதிரியும் பிரிஞ்சிட்டாங்க. ஆனந்தும் நெட்ட மாதிரியும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இப்ப பிரிஞ்சிட்டாங்க. என்கிட்ட மச்சான் நேத்து தான் சொன்னான்.
அப்படியா, காதலிச்சாவளா?
ஆமா சரோ, என்ன இப்படி கேக்குற?
இல்ல, நான் நெட்ட மாதிரிட்ட கேட்டதுக்கு இல்லைன்னு தான் சொன்னான். ஆனா அவர் பேசலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தா.
ம் பத்தியா, இதுதான் உண்மை. நம்மள மாதிரியே அவங்களும் காதலர்கள் தான். என் மச்சான் நெட்ட மாதிரியே ரொம்ப விரும்பினான். இப்போ ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ சின்ன பிரச்சனை வந்திருக்கு. சீக்கிரமே சரியாயிடும்னு நம்புவோம்.
ம் சரி சூர்யா.
என்னது இது இவ்வளோ நேரம் கதை பேசிக்கிட்டு இருக்கவே? அவிய அம்மா வந்தா நான் எப்படி தான் சமாளிப்பேன்? ஆமா எதுக்கு சூரிய தம்பி நான் கவலையா இருக்கேங்காரு? நான் எங்க கவலையா இருக்கேன்? அவன் என்ன ஏன் ஷிஃப்டானேன்னு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. அதெல்லாம என் மூஞ்சில தெரியுது.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு.
அச்சோ மியாவ்.
உன்னை மாலை இட தேடி வரோம் நாளு எந்த நாளு.
சூர்யாக்கா மியாவ். ஐயோ சூர்யாக்கா இல்ல சரோஜாக்கா மியாவ்.
ஐயோ மாமா,
சரோ நில்லு. எல்லாத்துக்கும் பயந்து பயந்து சரோ ஓடிட்டு இருக்கா நம்மளால தான்.
சூர்யா தம்பி நீங்க கொஞ்சம் வெளியே வந்திருக்க, நான் உள்ள வந்துடுறேன். இல்லைன்னா பூனை இனிய குளோஸ் பண்ணிவிடும்.
நெட்டு மாதிரி சும்மா இருப்புல காட்டி கொடுத்துறாத.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. உன்னை மாலை இட தேடி வரோம் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால.
ஆஹா இங்க போகக்கூடாது.
ஏய் தள்ளி போ.
மாமா அங்கெல்லாம் போகக்கூடாது மாமா.
சர் குட்டி எதுக்குடா?
மாமா அது குளிச்சுட்டு துணி துவைக்கலாம், நீ அங்கே அள்ளி கொண்டு போட்டு வச்சிருக்கேன் மாமா, அதனால அங்கே போக வேண்டாம்.
மாமா வேணா உனக்காக துணி துவைச்சு தட்டு மாட்டா செல்லம்.
வேண்டாம் மாமா.
மியா விட்டா கக்கூச கூட கழுவும் உங்களுக்கு.
இவன் என்ன சரோ கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்? ரொம்ப ஓவரா தான் நடந்துக்கிறான். இப்ப என்னவா இவனுக்கு?
மாமா நீங்க இப்ப எதுக்கு வந்தீங்க?
நிச்சயத்துக்கு பட்டு எடுக்கணும்டா செல்லம், பட்டு எடுக்கணும்.
நிச்சயத்துக்கு பட்டு எடுக்காம பாவாடை எடுப்பாவ. என்னங்க பேசுறீங்க மி மியாவ்?
ஏய் கொத்து, என் சார் குட்டி ஃப்ரெண்டுங்கிறதுனால உன்னை சும்மா விடுறேன், இல்ல அடிச்சு பாத்ரூம்குள்ள பறக்க விட்டுருவேன்.
ஐயோ வேண்டாங்க மியாவ், அங்க ஏற்கனவே ஹவுஸ் ஃபுல்லா இருக்கு.
ஹவுஸ்ஃபுல்லா யார் இருக்காங்க? என்ன இருக்கு?
மாமா
என்னடா செல்லம்?
செல்லம்மா என்ன பேசுறான்?
அது துணி துவைக்கிறதுக்கு நிறைய அள்ளி போட்டுக்கேன்னு சொன்னேன்ல மாமா, அதை தான் அவ அப்படி சொல்லியா.
புரியுதுடா, மாமாக்கு புரியுது. சரி, நிச்சயப்பட்டு எடுக்க போலாமா?
நிச்சயப்பட்டா? யாருக்கு நிச்சயம்?
மாமா அது வந்து நான் வரல, எங்க அப்பா கூட்டிட்டு போங்க மாமா.
என்னது மாமாவா? மாமாவா? மாமாவா?
ஏனுங்க மியாவ்?
ம்
சரோஜாக்காவே ஒரு தடவை தான் சொன்னவ, நீங்க எதுக்காக மூ- மூ- மூணு தடவை சொல்றீங்க? நான் பாத்ரூம்குள்ளே போறேனுங்கோ.
என் சார் குட்டிக்கு ஒண்ணுமே தெரியல. நிச்சயம் உனக்கும் எனக்கும்டா. இதுல உங்க அப்பா எதுக்குடா?
என்ன இவனுக்கும் சரோக்கும் நிச்சயமா? இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்? சரோ ஏன் இதை என்கிட்ட சொல்லவே இல்லை?
மாமா நீங்க அப்பா வேண்டாம்னா அம்மையை கூட்டிட்டு போய் எடுத்துட்டு வாங்க மாமா, நான் இப்ப எங்கேயுமே வர முடியாது.
ஏன் எதுக்கு?
அது வந்துங்க மியாவ், கல்யாணத்துக்கு முன்னாடி ஜோடியா போனா கண்ணு போட்டுறோன்னு யாரோ சொல்லியிருக்காவலாம்.
புரியுது புரியுது, I know I know.
பூனை ஓவரா தான் உணர்ச்சி வசப்படுது இன்னைக்கு.
நம்ம கல்யாணம் யாரு நினைச்சாலும் தடப்படாது. நீ எதுக்கும் கவலைப்படாத சார் குட்டி, மாமா இருக்கேன்.
ம் சரி மாமா.
நிச்சயப்பட்டு எடுக்க நான் என் மாமியாரை கூட்டிட்டு போறேன்.
என்னக்கா உங்க மாமா உங்களை பட்டு புடவை எடுக்க கூட வந்திருக்காரு?
ஆமா இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல நெட்ட மாதிரி.
சரோ என்ன இதெல்லாம்? அவன் ஏன் அப்படி பேசிட்டு போறான்? உனக்கும் அவனுக்கும் நிச்சயமா?
ஆமா சூர்யா, எங்க வீட்டில் தான் இப்படி பண்றாவ. நானும் இது உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், என்னால சொல்ல முடியல. உங்க வீட்லயே உனக்கு நிச்சயமாம்ல?
ஆமா சரோ,
எங்க வீட்லயே எங்க மாமா கூட எனக்கு வர சனிக்கிழமை நிச்சயம் சூர்யா.
எனக்கு ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம்னு சொல்லியிருக்காங்க சரோ.
இப்ப என்ன பண்றது சூர்யா?
என்ன பண்றது, ரெண்டு பேரும் சேர்ந்து நிச்சயத்தை நிறுத்துங்க.
எப்படி நிறுத்த நெட்ட மாதிரி?
சரோ.
சஜம்மா சஜம்மா,
ஐயோ எங்க அம்மா. சூர்யா நீ கொஞ்சம் உள்ள போ.
சரோ, நானும் இங்கே நிக்கிறேன் சரோ.
சூர்யா தம்பி இங்க என்ன போட்டியா நடக்கு நான் நிக்கங்கிறிய? சரோஜுக்கு அம்மா வந்துட்டு இருக்கா, உள்ள போங்க.
இல்ல இல்ல, நான் இங்கே நிக்கிறேன். என்னதான் ஆகுதுன்னு நானும் பாக்குறேன்.
சூர்யா எனக்காக உள்ள போ சூர்யா. எங்க அம்மா பார்த்தா அவ்வளோதான்.
என்ன ஆகும்? எதுக்காக பயப்படுற? நானே உங்க அம்மா கிட்ட பேசுறேன்.
ப்ளீஸ் சூர்யா போ.
இப்படி பயந்துட்டே இருந்தா நம்ம காதல் என்னைக்குமே ஒண்ணு சேராது சரோ.
நீ இப்போ மட்டும் உள்ள போ.
ம், உனக்காக.
சஜமா, எத்தனை வாட்டி கூப்பிடுறது? சஜமா, உன்னை எத்தனை தடவை கூப்பிட? கீழ வந்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்ல. நெட்ட மாதிரி கூட பேசிட்டு இருந்தாச்சுன்னா என்ன ஏதுன்னு காதுல விழ மாட்டேங்குது உனக்கு ஒண்ணுமே. ஒரு ஒரு தடவை மேல ஏறி ஏறி வந்து பேசி போறதுக்கு அம்மைக்கு மூச்சு வாங்கி போயிருது. கூப்பிட்ட உடனே என்ன ஏதுன்னு கீழ வாமா.
ஏம்மா நான் பாத்ரூம்ல இருந்தேன்னா எனக்கு கேட்கல.
அப்படியே இப்பதான் குளிச்சிட்டு வரியா?
ம்
ம் சரிம்மா, சரி சரி. நம்ம சின்ன வயசு வந்திருக்காமா. ஐயம்மா சேலை எடுக்க வர சொன்னாலாம். வரியம்மா, போயிட்டு வந்துருவான்.
ஏம்மா நான் வரலம்மா, எனக்கு பிடிக்கல.
ஏம்மா என்னாச்சு?
இல்லைம்மா சேலை கடைக்கு வரக்கு எனக்கு இப்போ விருப்பம் இல்லை. எனக்கு இந்த நிச்சயமே பிடிக்கலம்மா.
ஐயோ நீ வேறம்மா. உங்க அப்பா என்னடானா அப்படி சொல்லியா, நீ என்னடானா இப்படி சொல்லியா? சரி சரி, நீ வேண்டாம், வீட்ல இரு, அம்மா போய் பார்த்து எடுத்து வந்துரு. பச்சை கிளியா அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து தோட்டு போயிட்டா. இட்லி சாம்பார் சட்னி எல்லாம் வச்சு வச்சிருக்கேம்மா. நீ என்ன மாதிரி சாப்பிட்டுட்டு மூடி வச்சுட்டு மதியத்துக்கு சோறாக்கு.
நானா?
ஆமா, அம்மா வரக்கு லேட் ஆயிட்டுனா கொஞ்சம் சோறு திங்கிறேன்.
ம் சரி
சரிம்மா, அம்மா போயிட்டு வரேன். சிரிச்சு வாங்கி சந்தோஷமா இருமா, எதுக்கு உம்முன்னு இருக்க?
ம் என்னை பற்றி கவலையே இல்லை, என் மனசில் இருக்க கஷ்டமும் புரியாது.
சரோஜக்கா எதுக்குக்கா கவலைப்பட்டுட்டு இருக்கிய? அதான் உங்க ஆளு உங்க கூட உங்க ரூம்ல இருக்காரு. சோக மூஞ்சில வரலாமா சொல்லுங்க.
சரோ,
சூரிய எங்கள் அம்மா இட்லி செஞ்சு வச்சிருக்க, நீ சாப்பிட்றியா? நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இட்லி இருக்கட்டும் சரோ, எனக்கு இன்னும் பசிக்கல.
உனக்கு தான் இட்லி ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிடு சூர்யா.
இருக்கட்டும் சரோ, சாப்பிடலாம். சரி, இங்க என்னதான் நடக்குது? எதுக்காக இவ்வளவு அவசரமா உனக்கு உங்க மாமாவுக்கும் நிச்சயம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க?
சூர்யா அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் வந்து இறங்கினோம்ல தோட்டத்தில், அதை எங்கள் அப்பா பார்த்துட்டாவ. அதனால தான் எங்கள் அப்பா உடனே கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாவ.
ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது? எங்க வீட்டுல என்னன்னா எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க. உங்க வீட்லயாவது உன்னை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுவாங்கன்னு பார்த்தா இவங்களும் இப்படி பண்றாங்க. சரோ, நான் ஒன்னு சொல்றேன் கேக்குறியா?
என்ன சூர்யா?
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
என்னது கல்யாணமா?
ம் ஆமா. இவங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. சொன்னாலும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால நம்ம ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஐயோ.
நெட்டு மாதிரி சத்தம் போடாம இருப்பல, இதுக்கு தான் யாரையும் கூட வச்சிட்டு இருக்க கூடாதுங்கிறது.
ம் சரிக்கா, அவர் சொன்னது அதிர்ச்சி ஆயிட்டு பார்த்துக்கிடுங்க. ம் பேசுங்க பேசுங்க.
சூர்யா இதெல்லாம் சரி வராது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சூர்யா.
பயப்படாத சரோ, நான் இருக்கேன். இனி நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஏற்கனவே உன்னோட நிச்சயத்தை ஒரு தடவை நிறுத்தியாச்சு. இதுக்கு மேலேயும் நிச்சயத்தை நிறுத்துறது கல்யாணத்தை நிறுத்துறதுலாம் கஷ்டம். அதுக்காக தான் சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலாம். வந்து இவங்க கிட்ட பேசிக்கலாம் சரோ.
ம் வேண்டாம் சூர்யா.
ஏன் சரோ, நான் சொன்ன கேட்க மாட்டியே? என் மேல நம்பிக்கை இல்லையா?
அதுக்கு இல்லை, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு சூர்யா.
அப்புறம் ஏன் பயப்படுற? இப்படி பயந்துட்டே இருந்தீங்கன்னா உனக்கு அவன் கூட நிச்சயம் பண்ணிடுவாங்க. அப்போனும் அவன் மூஞ்சியும் அவன் பேச்சும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் சொல்றது கொஞ்சமாவது கேளு சரோ.
சூர்யா, நம்ம கல்யாணம் யாருக்கும் தெரியாம நடக்கக்கூடாது. எங்க அப்பா அம்மா உங்க அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படியே. அதுக்கு ஏதாவது செய் சூர்யா.
எப்படி சரோ? அவங்க எல்லாருமே நம்மளுக்கு எதிராக தான் இருக்காங்க.
அவங்க எல்லாருக்கும் எப்படியாவது புரிய வச்சு மனசை மாத்து சூர்யா.
எப்படி முடியும் சரோ? யாருமே கேட்க மாட்டாங்க. நம்ம சொன்னா யாருக்கும் புரியாது. நீயாவது நான் சொல்றதை புரிஞ்சுக்க சரோ.
இல்லை சூர்யா, எல்லாரும் பார்க்குற மாதிரி கல்யாணம் பண்ணணும், அப்பதான் நல்லா இருக்கும். ரெண்டு வீட்லேயும் சம்மதிச்சு கல்யாணம் பண்ணாதான் நான் உங்கள் வீட்டில் நிம்மதியாக வாழ முடியும் சூர்யா. இல்லைன்னா உன் வீட்லேயும் உன்னையும் சேர்த்துக்க மாட்டாவ, எங்கள் வீட்லேயும் என்னையும் சேர்த்துக்க மாட்டாவ. வேற காலம் முழுக்கும் நம்மளுக்கு யாருமே சொந்தம் இல்லாமல் தனியாக தான் இருக்கணும் சூர்யா. அதுக்கு தான் சொல்கிறேன், ரெண்டு வீட்லேயும் சம்மதிச்ச பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரோ, இவங்களை சம்மதிக்கவே வைக்க முடியாது சரோ. நான் எவ்வளவோ எங்க வீட்டில் எல்லாரையும் பார்த்துட்டேன். நான் போன வாட்டி உன்னை வந்து பார்த்துட்டு போனதுக்கு கூட வீட்டில் இப்போ ரொம்பவே திட்டினாங்க. எல்லாருக்கும் நான் ஒன்று தான் விரும்புறேங்கிறது தெரியுது. ஆனாலும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. போலியா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க சொல்றாங்க.
எங்கள் அப்பாவும் அதே தான் சூர்யா. எங்கள் அப்பாவுக்கும் தெரியும். தெரிஞ்ச பிறகு தான் எங்கள் மாமாவை எனக்கு பேசி முடிச்சிருக்காவ.
உங்க மம்மிக்கு இந்த விஷயம் தெரியுமா சரோ?
எங்கள் அம்மைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா நீ உங்க அம்மா கிட்ட பேசி பாரு சரோ. நானும் என்னோட மம்மிகிட்ட பேசி பார்க்குறேன். இதுதான் நம்மளுக்கு இருக்க லாஸ்ட் சான்ஸ். இதுலயே அவங்க ஒத்துக்கலைன்னா நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம் முடியாது.
சரோ, என்ன சொல்ற?
சூர்யா, எங்கள் அம்மா கிட்ட என்னால் பேச முடியாது, பயமா இருக்கு.
சரி, அப்படின்னா ஆன்ட்டி கிட்ட நான் பேசட்டுமா?
நீயா? வேண்டாம்.
ஷோ, எல்லாத்துக்கும் பயந்தா என்ன பண்றது சரோ? ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஆகணும்.
சூர்யா தம்பி, இவ அம்மாட்ட நான் வேணா பேசட்டுமா?
ம் பேசுங்க நெட்ட மாதிரி. சரோவையும் கூட கூட்டிட்டு போய் பேசுங்க. நீங்க மட்டும் தனியா பேசுனா ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ சரி சூர்யா தம்பி.
சரோ, நெட்ட மாதிரி பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீயும் அவங்க கூட சேர்ந்து உங்க அம்மா கூட பேசு. பேசிட்டு அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத எனக்கு சொல்லு.
என்கிட்ட ஃபோன் இல்லை சூர்யா.
நான் உன்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டு போறதுக்காக தான் வந்தேன். இந்தா சரோ, எனக்கு எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி நம்ம பேசலாம்.
ம் சரி சூர்யா.